ஆமாம், எங்கள் பரம்பரைங்க, எங்கள் குடும்பத்தார் தான் செஞ்சிட்டு இருக்கிறோமுங்க.
ஒன்லி ஷோ பர்பஸ் தான். Okay okay.
ஒரு இந்த கண்ணு பாஞ்சு ரூபாய் போட்டு வாங்கினோம்னா பத்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் வித்துருவோம்.
பேர்லாம் சொல்ல முடியுமா?
நாட்டு இதுக்கு எல்லாம் நாட்டு குதிரை மேடம் இதெல்லாம்.
நாங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கோம்.
இந்த நோம்பிக்காக வந்திருக்கீங்களா திருவிழா?
ஆமா ஆமா ஆமா.
நீட்டா வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ஆடை இருப்போம், ஒரு கோழி இருப்போம், ஒரு வருஷம் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா இதான் பண்ணிட்டே இருப்போம்.
ஹலோ, ஹாய், வணக்கம். வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்தையும் ஒட்டுக்கா கேட்டலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சரவணன் கண்ணு, ஜம்பை.
எங்க இருந்து வரீங்க?
ஜம்பை ஜம்பை.
உங்க பேரு?
ஐஸ்வர்யா.
ஐஸ்வர்யா சரவணன்.
ஐஸ்வர்யா சரவணன்.
என்ன படிக்கிறீங்க?
நான் psychology third year.
Okay, super.
என் பேர் கோகுல்.
என்ன பண்றீங்க?
எம்பிஏ படிச்சிருக்கிறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
படிச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல, படிச்சு முடிச்சிட்டேங்க.
படிச்சு முடிச்சிட்டு என்ன பண்றீங்க?
விவசாயம் தான்.
சூப்பர். எப்படி போயிட்டு இருக்கு விவசாயம்?
சூப்பரா போயிட்டு இருக்கு.
ஓகே, என்ன விவசாயத்துல என்ன விளைச்சல் போட்டிருக்கீங்க?
கரும்பு மட்டும் தான் போடுவோம்.
ஓகே, உங்க பேரு?
தங்கராசுங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
சூப்பர். நீங்க என்ன விளைச்சல் போட்டிருக்கீங்க?
நீங்க என்ன கரும்பு, குச்சிக்கிழங்கு எல்லாம் போட்டுக்கிறோங்க.
நல்லா போட்டிருக்கீங்க. எப்படி போயிட்டு இருக்கலாம்?
நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க பேரு?
மகேஷ்ங்க, from Namakkal, business textile.
Textile. Super. உங்க பேரு?
கவியரசு பவானி.
பவானி. நீங்க என்ன பண்றீங்க?
விவசாயம்.
சூப்பர். ஆ, இப்போ வந்து இந்த குதிரை நீங்க யார் போட்டிருக்கிறது?
நானும் பண்ணாடி கோகுல் ரெண்டு பேரும் போட்டிருக்கிறேங்க.
ஓகே.
ஆமா ஆமா.
சூப்பர். இது எந்த ஊர்ல இருந்து வ-
ஜம்பைங்க, பவானி தாலுகா, Erode district, Bhavani taluka, Jambai. நாங்கள் மகாராஷ்டிரால இருந்து வாங்கிட்டு வந்தோம். இது ஜம்பை தான் எங்க சொந்த ஊர். இங்கிருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் ஜம்பை. ஆமா.
இந்த குதிரை நேம்லாம் சொல்றீங்களா?
ஆ ஆ என் பொண்ணு சொல்லுவாங்க.
இது தீரன்.
எது?
இது தீரன்.
ஓகே. ஆ.
இது தாரா, தியா, தேவ்.
எல்லாமே கேர்ள் நேமா இருக்கே. எல்லாமே கேர்ளா?
இது தீரன். தீரன் இது தாரா கேர்ள், தியா ஆல்சோ கேர்ள் தான்.
இதான் இதெல்லாமே.
தேவ் வந்து பாய்.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் நீங்க வச்ச பேரா?
ஆ யா.
ஏங்க, நான் நீங்க வச்ச பேர் கேட்கலங்க. இந்த குதிரை வந்துட்டு என்ன நேச்சுரல் அதை கேக்குறேன் நான்.
அது எல்லாமே மார்வாடி.
ஆ, எல்லாமே மார்வாடி. சரி, ஓகே. இது நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நீங்க பண்றீங்களா? இந்த பண்றீங்களா? ஆல்ரெடி தேர் திருவிழா இருக்கு.
நாங்க ஒரு எயிட் இயர்ஸா நான் வந்துட்டு இருக்கேங்க. மாப்பிள்ளை எல்லாம் அவங்க தாத்தா காலத்துல இருந்து குதிரை வச்சிருக்காரு. எனக்கு அவரு தான் குதிரையை ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தாரு. இந்த குதிரைக்குள்ள கொண்டு வந்தது நம்ம பண்ணாடி கோகுல் தான் கொண்டு வந்தாரு உள்ள.
எப்படி போயிட்டு இருக்கு இந்த வருஷம்?
இந்த வருஷம் ரொம்ப ஒஸ்டா போயிட்டு இருக்குதுங்க. Because of நம்ம சேரு மழைனால ஒரு வியாபாரிக்கு எங்களால சேல் பண்ண முடியல அந்த குதிரையுமே.
சேரு
இல்லைன்னா ஆமா, யாரால வர வியாபாரிகளை வரவே முடியல. அதனால எங்களால சேல் பண்ணவே முடியல இந்த வருஷம் குதிரையில. ஆமா.
அதுக்கான வேலை எல்லாம் நடந்துட்டு இருக்கா? பண்றாங்களா இல்ல அது இல்லையா?
புரியல.
இப்ப சேர் இல்ல இல்லையா, வரத்துக்கு வழி
இல்ல, வரத்துக்கு வராங்க. பட் இந்த இவ்வளவு மழைனால யாரும் வரக்கு தயாரா இல்ல, உள்ள யாரும் வர முடியல. அதனால இந்த வருஷம் ரொம்ப எங்களுடைய கு- குருநாதர் சாமி வந்து எங்களுக்கு எங்களை சோதிச்சிட்டாரு இந்த வருஷம். வேற ஒன்றும் ஆமா, வர கம்மியாக கொடுத்துட்டாரு, அதுதான் உண்மை.
மரம் வந்து கம்மியா கொடுத்துட்டாரா? இப்போ இந்த குதிரை எவ்வளவு சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க இந்த குதிரை வந்து ஃபோர் லேக்ஸ் சொல்லிருக்கேங்க.
Four lakh. Okay okay.
நாங்க எங்களோட கோட்டிங் பேஜ் ஃபோர் லேக்ஸுங்க. நாங்க வாங்கினது நார்த்தில் வாங்கினோம். எல்லா குதிரையுமே நார்த்தில் வாங்கினதுங்க. எல்லாம் இங்க மகாராஷ்டிரா, அஹ், ராஜஸ்தான் அங்கே வாங்கின குதிரைங்க எல்லாமேங்க.
இப்போ நீங்க குதிரை இவங்க எல்லாம் இது வ- இது வந்து என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்?
எல்லாமே எங்க ஹாபி பர்பஸ்ங்க. நாங்க வந்து சேலுங்கிறது வந்து எங்களை சும்மா வந்தா நாங்க எப்பயுமே அஹ், ஒரு கார் வாங்கி ஒரு நாள் ஓட்டிட்டு மாத்திரமில்ல, அந்த மாதிரி குதிரை வாங்கி நாங்கள் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வச்சுட்டு மாற்றுவோம். இது பியூர்லி ஹாபி தாங்க எங்களுக்கு. இது நாங்கள் ஒன்று ஒரு கமர்ஷியல் பர்பஸாக நாங்கள் யோசிக்கிறது இல்லை, எங்களோட ஹாபி தான் அதெல்லாம்.
ஓகே. இல்ல இப்போ வந்துட்டு கஸ்டமர் யாராவது இந்த குதிரை வாங்குனாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பர்பஸ் இந்த குதிரை இருக்கும்?
அவங்க அவங்க எதுனாலும் கமர்ஷியலாக யூஸ் பண்ணலாம், அவங்க ஹாபியாக யூஸ் பண்ணலாம். நல்லா ரைடிங் எல்லாமே ரைடிங் போகிற குதிரைங்க எல்லாமே. எல்லாம் அவங்க குழந்தைங்க இருப்பாங்க, ஓட்டுவாங்க, எல்லாம் புதுசாக கற்றுக்குவாங்க. அந்த மாதிரி அந்த பர்பஸ்க்காக யூஸ் ஆகுங்க அது.
ரேட் வந்து கன்வீனியன்ட்டா கொடுப்பீங்களா இல்ல ஃபோர் லேக்?
நாங்கள் எல்லாமே நெகோஷியபிள்ங்க. ஃபோர் லேக்ஸ் சொல்கிறோம், பட் it's negotiable. வந்து கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் இது பண்ணுவோம் நாங்கள். ஆமாங்க. ம்.
Thank you. வந்தவங்களுக்கெல்லாம் நீங்க சாப்பாடு போட்டிருக்கீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸா?
எல்லாமே நாங்கள் சாப்பாடு போடுவோம். எங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் நிறைய வருங்க. எங்களுக்கு ஆ, எங்களுக்கு எப்பயுமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸே ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க. ஒ- ஒன் ஒவ்வொரு நாளைக்கும் ஒருத்தர் சிக்கன் கொடுப்பாங்க, மட்டன் கொடுப்பாங்க, ரைஸ் கொடுப்பாங்க. ஆ, எல்லா எல்லாருமே எங்க கொடுப்பாங்க.
பாத்துட்டு இருக்கிறவங்க நேரா இவங்க நம்ம anthiyur தேர் திருவிழால இவங்க கடைக்கு வரலாம். வந்தா வந்துட்டு இவங்களுக்கு நிறைய
அதனால உங்களை வந்தோடனே சாப்பிட்டீங்களா சாப்பிடலாமான்னு கேட்டேன் நான்.
நீங்க சாப்பிட்டு கூட போகலாம்.
இது எப்படி இது பியூர்லி ஒரு அன்னதானம் மாதிரிங்க. கோயில்ல டெய்லி ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் சாப்பிடுவாங்க. அதனால யார் சாப்பிட்றாங்களோ எங்களுக்கு தெரியாது. பட் வரவங்களுக்கு எல்லாம் சாப்பிட்றது வரைக்கும் சாப்பிட போடுவோம். திஞ்சா திஞ்சுன்னு சொல்லிடுவோம். ஆ ஆ ஆ.
சரி, ஓகே. எனிவே நைஸ், ரொம்ப சூப்பரா பேசிட்டீங்க, thank you. ஆனா இந்த குதிரை பேர் என்ன?
மித்ரா.
மித்ராவா? சரி, என்ன இது பிரீடு?
பியூர் மார்வாரியில டூ டீத் ஃபில்லிங்.
என்ன இது?
டூ டீத் ஃபில்லிங்.
ஏன்னா இந்த குதிரை நிக்காதா?
கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும்.
அப்படி.
மார்வாரி வந்து கொஞ்சம் அக்ரெசிவா தான் இருக்கும்.
அக்ரெசிவா இருக்குமா? இந்த குதிரை எவ்வளவுக்கு பண்றீங்க?
இது ஸ்கோர் பண்ணுங்க.
ஆ.
வெறும் ஷோ பர்பஸ்க்காக கொண்டு வந்து, வெறும் ஷோ பண்றதுக்காக கொண்டு பர்பஸ்க்காக.
ஒன்லி ஷோ பர்பஸ் தான். Okay okay. நீங்க இது எப்ப இருந்து வளர்த்துறீங்க?
நான் இது குட்டியில இருந்து வளர்த்திட்டு இருக்கிறேன்.
குட்டியில இருந்து வளர்த்துறீங்களா?
டூ இயர்ஸா வளர்த்திட்டு இருக்கிறேங்க.
உங்களோட ஹாபிஸ்க்காக வளர்த்துறீங்களா?
ஹாபிக்காக தான்.
ஓகே.
ப்ரைடுக்கு, ஜாலி, மெயினா ப்ரைடுக்காக தான் வளர்த்துறேன் எல்லாரும்.
ஆ. ஆ. Okay okay okay. எந்த ஊர் நீங்க?
இதே ஊர் தாங்க.
இதே ஊர் தான்.
ஆ.
இங்க இந்த இதெல்லாம் என்ன மாடு?
இதெல்லாம் ஒரு சிந்து மாடுங்க.
சிந்து மாடா? நம்ம ஊர் மாடா?
நம்ம ஊர் மாடு, லோக்கலு.
ஆ, சரி, ஓகே ஓகே. எத்தனை வச்சிருக்கீங்க?
ஒரு ஐம்பத்தேழு கொண்டு வந்தேங்க.
ஆ,
இது வந்து ஒரு எல்லாம் வித்தாச்சுங்க. ஒரு பதிமூணு உருப்படி இருக்குது.
சேல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. Okay okay. எவ்வளவுக்கு விக்கிறீங்க?
கண்ணை பொறுத்த அளவுக்கு விற்கிதுங்க. ஒவ்வொரு ரேட்டு ஒவ்வொரு இதுக்கும் வைக்கிறேங்க.
குறைஞ்சபட்சம் எவ்வளவுக்கு தருவீங்க?
இருபத்தஞ்சிலேருந்து முப்பதுக்குள்ளே வைக்கிறோம். இப்போ வந்து இதில் இப்போ இப்போ வந்து எல்லாம் பாஞ்சு ரூபாய்க்கு உள்ளே இருக்குது.
இப்ப சின்னதா இருக்கறனால பாஞ்சு ரூபாய்க்கு.
பாஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்குள்ள மூணு கன்று இருக்குது.
பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு மூணு கண்ணு இருக்கு.
ம்.
Super super. நீங்க இதே ஊரா?
இதே ஒரு
இது வந்து முதல் தடவை இந்த தேர் திருவிழாக்கு வரீங்களா? வருஷம் வருஷம்?
பத்து பாஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்.
இந்த வருஷம் கூட்டம் எப்படி?
இந்த வருஷம் கூட்டம் பரவாயில்ல. மழை மழைனால ரொம்ப கூட்டம் கம்மி. இன்னைக்கு தான் மழை இல்லை, மூணு நாளாக மழை. ம்.
நீங்க வந்து மாடு மேய்க்க இது பண்றீங்களா?
இல்லை இல்லை, வாங்கி வியாபாரம் பண்ணுறோம்.
நீங்க ஒரு பக்கம் வாங்கி வியாபாரம் பண்றீங்க.
வியாபாரம் பண்ணுறோம்.
எப்பவுமே இதுதான் தொழிலா?
இதுதான் தொழில்.
தொழில் பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லைங்க, எங்களுக்கு பரவாயில்ல.
ஓகே. இந்த மாடு தொழில் வந்து இப்போ ஒருத்தவங்க பண்ணா எந்த அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் கிடைக்கும்?
வருமானங்கிறது இல்லைங்க, ஒரு எட்டுல லாபம் வரும், நட்டம் வரும். ஒரு இந்த கண்ணு பாஞ்சு ரூபாய் போட்டு வாங்கினோம்னா பத்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் விற்றுருவோம். எச்சகமே பார்த்துட்டு இருக்க மாட்டோம். அந்த மாதிரி மாட்டு வியாபாரத்தில் வந்து ஆவரேஜாக ஓடிட்டே தான் இருக்குது.
எவ்வளவு மாச வருமானம் கிடைக்கும் இதுல?
மாதம் வருமானம்னா சொல்ல முடியாதும்மா. வார கணக்கில் நாங்கள் எந்த இதில் வரோமோ அந்த இது.
வார கணக்குல. சரி, இதுல என்னென்ன சிரமம் இருக்கு இந்த பிசினஸ்ல?
இது மாதம் அப்படி இது எல்லா சிரமம் தீனி வாங்கி போடுவானு, தவிடு தீனி இதெல்லாம் போடுவானு, ஆள் போடுவானு. இன்றைக்கெல்லாம் ஏகப்பட்ட செலவு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு ஐம்பது ரூபா செலவு இருக்குது. ம், ஐம்பதாயிரம் செலவு இருக்குது.
எதுக்கு?
மேலே இல்லை, சும்மா கொ- கொட்டாய்க்கு இந்த இடத்துக்கே ஐம்பதாயிரம் ஆகுது. ஆ.
ஓ, இதுக்கு தீனிக்கு இந்த இடத்துக்கு
ஆ ஆ எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஒரு லட்சத்துக்கே மேலே வந்துடும்.
ஆ, சரி.
கூலி ஆள் போட்டு வியாபாரம் பண்ணி எல்லாம் வந்துடுங்க.
கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு.
ஆமாங்க.
மத்தபடி ஓவரால் பிசினஸ் பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, ஓகே, thank you thank you. நான் வணக்கம், உங்க பேரு?
சஜ்ஜாத்.
எந்த எந்த ஊர் நீங்க?
மைசூர் மேடம்.
மைசூர்ல இருந்து வரீங்களா நீங்க?
மைசூர் மைசூர்.
உங்க பேரு?
ஜபியுல்லா கான்.
நான் Mysore. Shafi Shafi.
Okay okay, super. என்ன அஹ், இந்த குதிரை பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, பிசினஸ் பண்ணிருக்குது.
எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது முப்பது வருஷம் நம்மளுக்கு இதுதான் பிசினஸ்.
என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் அங்கே வேலையில எடுத்து வர்றாங்க. மை பெங்களூர் இருந்தா மைசூர் இருந்தா எல்லாம் எடுத்து வந்து இங்க வேலை பண்றது.
நீங்க வந்து ஒரு இடத்துல இருந்து குதிரை வாங்கி நீங்க சேல் பண்ணுவீங்க?
ஆமா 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 ஆமா.
Okay okay. இப்போ நீங்க எந்த மாதிரி குதிரை வச்சிருக்கீங்க?
வேற வேற கலர்ல வேற வேற ரைட்ல குட்டி பெ- பெரியது சுழி ஆமா, நாட்டு குதிரை.
பிரீட் பேர்லாம் சொல்ல முடியுமா?
இதுக்கு எல்லாம் நாட்டு குதிரை மேடம். இதெல்லாம் நாட்டு குதிரை.
எல்லாமே நாட்டு குதிரை. ஆ. சோ எவ்வளவு விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க?
முப்பதாயிரம் ரூபாய், நாற்பதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், வேற வேற விலை இருக்குது.
ஓகே. சோ என்ன பர்பஸ் இப்போ யாராவது வாங்கிட்டு போனா என்ன பர்பஸ்க்கு வச்சுக்குவாங்க?
அவங்க தோட்டக்காரில் வச்சிருக்கிறாங்க, வண்டிக்கார வண்டிக்கார கிடைச்சிருக்காங்க, சவாரி பண்ணாரு சவாரி கிடைச்சிருக்காங்க. அது வேற வேற இது இருக்கிறாங்க.
சரி, ஓகே. நீங்க வருஷம் வருஷம் வருவீங்களா? இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்டா?
இல்ல இல்ல இல்ல, வருஷம் வருஷம் வராங்க. அப்பா காலம் தான் வரது இங்க.
அப்பா காலத்துல இருந்து. இந்த வருஷம் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் இது இருக்கிறாங்க.
Okay okay, super. நீங்க வந்து இப்போ நிறைய தடவை வந்திருக்கீங்களா? எந்த வருஷம் வந்து ரொம்ப மறக்கவே முடியாது, இந்த வருஷம் குதிரை எல்லாம் நல்லா சேல் ஆச்சுன்னா?
எல்லா டைம்ல சேல் ஆகியிருக்கேன். இது ஒரு வருஷம் தான் அங்க ஆகிறது.
இந்த வருஷம் தான்.
ஆமா ஆமா ஆமா.
சரி.
தேர்ல வந்திருக்குன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னால் தான் மழை வருது. இந்த டைம்ல என்ன இருக்குதா முன்னாலே வந்திருக்கிறது. தேர்னா முன்னாலே மழை வந்திருக்குன்னா அதுல கொஞ்சம் இது இருக்கிறாங்க.
சோ இதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு ஈஸியா இருக்குமா?
ஈஸி ஒன்றும் இல்லை மேடம். புல்லு எல்லாம் இங்கே தான் கொண்டுறது. ஒரு சாரி செலவு வண்டி செலவானா இருபதாயிரம் ரூபாய் அங்கிறது வந்து பதினஞ்சு குதிரை எடுத்து வரணும். இப்போ மூணு லோடு குதிரை எடுத்து வந்திருக்கிறாங்க. அப்புறமா இங்கே தீனி கீனி எடுத்துருக்கு டெய்லி இல்லைன்னா ஒரு அஞ்சு அஞ்சாயிரம் ரூபாய் வேணும் அந்த குதிரை மெயின்டெனன்ஸ் வர ஆள் இதுக்கு.
ஒரு குதிரைக்கு ஐயாயிரம் வேணும்?
இல்லை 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 இல்லை, டோட்டல் தோலா ஐயாயிரம் ரூபாய் ஆகுது.
ஒரு குதிரைக்கு இல்லை.
இப்போ ஒரு குதிரையை வந்து ஒருத்தவங்க வளர்த்துறாங்கன்னா அது எவ்வளவு மெயின்டைன் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு?
மேடம் அவரு எங்கே பண்ணுறாங்க வாங்க, ஒரு ஆயிரம் ரூபான்னு ஆகிறது, இரநூறுபான்னு ஆகிறது.
ம்.
நீ என்ன ஆசை பண்ணுறாங்கோ குதிரை நல்லா இருக்கிறான்னா பணம் போடுறது, இல்லைன்னா ஆயிரம் ரூபாயில ஆகிறது.
ம். சரி, ஓகே, thank you. இன்னும் நல்லா ந- உங்களுக்கு வந்து பிசினஸ் வந்து டெவலப் பண்ண விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
இப்போ வந்து நாங்கள் வந்து புதுசாக குதிரை வாங்க வந்திருக்கோம். இப்போ நம்ம தம்பி ஒரு பையனுக்காக ஏ ஏ யுவராஜ், ஏ யுவராஜ்,
என்னப்பா?
இங்க வாடா.
எதா இருந்தாலும் அங்கே இருந்து சொல்லப்பா, எனக்கு பல சோழி எனக்கு.
இப்போ நம்ம தம்பிங்களோட சேர்ந்து வந்து புதுசாக வந்து குதிரை வாங்க வந்திருக்கோம். இப்போ இங்கே வந்து எப்படி இருக்குன்னா வந்துட்டு ரேட்டு விவரம் அப்படிங்கிற போது வந்து நம்ம புதுசாக இருக்கும் போது நம்ம கொஞ்சம் புதுசாக இருக்குது.
ம்.
நமக்கு வந்து விவரங்கள்லாம் தெரியல.
படிடா, ஒழுங்கா படிடா.
ம்.
இப்போ நம்ம வந்து இந்த தெரிஞ்சவங்க மூலியமாக வந்துட்டு ஒன்று ஒன்று நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பார்க்கும் போது வந்துட்டு எல்லாம் எங்களுக்கு புதுசாக தெரியுது. இப்போ இந்த வருஷம் நாங்கள் புதுசாக வந்திருக்கோம்.
ஆ. எந்த ஊர் நீங்க?
எங்களுக்கு வந்து இந்த நாங்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம்.
இந்த நோம்பிக்காக வந்திருக்கீங்களா திருவிழாக்காக?
ஆமாம் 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 ஆமாம். இப்போ இந்த திருவிழா யூடியூப் யூடியூப்பில் தான் பார்த்து வந்தோம்.
ஓகே, யார் சொல்லி வந்தீங்க? யூடியூப் பார்த்து தஞ்சாவூர்ல இருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
Okay, super super. எது எதுக்கு வந்தீங்க? நோம்பி திருவிழாக்காகவா குதிரை வாங்கவா?
இல்லை, சும்மா சுற்றி பார்ப்போம், குதிரை பார்ப்போம், குதிரை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம். தம்பி, என் தம்பி பேர் வந்து யுவராஜ். சொல்கிறா.
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம். ஆ தம்பிக்காக தான் குதிரை இருக்கா வந்தோம். வந்த இடத்துல அப்படியே குதிரை விலை விவரம்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் தெரிஞ்சவங்க மூலியமா.
ம். சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து குதிரை வாங்கிட்டு போவீங்க அப்படிதானே?
ஆ குதிரை கண்டிப்பாக வாங்கணும்.
ஆ,
வாங்குறோன்னா எப்படின்னா ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி எனக்கு தெரியுது இந்த வருஷம்.
அப்படியா? சரி, ஓகே. நிறைய குதிரை இருக்கு, நிறைய விசாரிச்சு பாருங்க, இன்னும் கம்மியா இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ ஆ சரி, நீங்க தஞ்சாவூர்ல தானே இருக்கீங்க?
ஏன்னா விசாரிச்சுட்டு தான் இருக்கோம் இது வரைக்கும். குதிரைங்கள் வந்து
இங்க தேர் திருவிழா எப்படி இருக்கு?
தேர் திருவிழா வந்து சிறப்பு அம்சமாக இருக்குது. அது எதுவும் வந்து குறையெல்லாம் கிடையாது. எப்பயுமே வந்து வருஷம் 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 நாங்கள் இங்கே வந்துடுவோம்.
வருஷம் வருஷம் வரீங்களா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணீங்க.
நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்திருக்கேன்.
இல்லை இல்லை, எப்படின்னா வந்துட்டு ரெண்டு வருஷமா வரல.
சரி,
அதுக்கு முன்னிலேருந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா வந்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ ரெண்டு வருஷமா வரல.
ஓ ரெண்டு வருஷம் லீவ் விட்டீங்களா?
ஆமாம் கண்டிப்பாக. நான் வெளிநாட்டில் இருந்தேன், ஃபாரின்ல இருந்ததுனால வர முடியல.
எந்த கண்ட்ரில இருந்தீங்க?
சிங்கப்பூரில்
சிங்கப்பூர்ல இருந்தீங்களா? அங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இங்கே ஒர்க்காக டிரைவராக இருந்தேன்.
Super super. இப்பதான் வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே, thank you. நல்லா குதிரை வாங்கிட்டு போங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக குதிரையை வாங்கிட்டு ஓட்டவே நல்லா ஒரு நேம் ஆகணும்னு தான் தம்பி ஆசைப்பட்றாப்புல.
ஓகே, ஆ
அதுக்கு தகுந்தாப்புல குதிரையை வாங்கி கொடுப்போம்.
ஓகே ஓகே, நல்ல நேமுக்கு வருவீங்க. Thank you.
ஆ சரி.
ஸோ ஒரு வழியா வந்துட்டு இந்த வனக்கோவில் வந்தாச்சு. குருநாத சுவாமி கோவில் இங்கதான் இருக்குதுங்க. அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய தூரி, மாட்டு சந்தை, குதிரை சந்தை எல்லாம் இருந்தது. அங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல, ஆஹ் அதுக்கும் மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கிருந்து நடந்து வந்தா அவ்வளவுதான். ஸோ நம்ம காலி ஆயிடுவோம். அதனால பரவாயில்ல, அந்த விதத்துல பஸ் வந்துட்டு குடுக்குறாங்க, சிறப்பு பஸ் வந்து குடுக்குறாங்க. ஸோ ஆனா அந்த பஸ்ல தான் வந்தேன் இப்போ. ஸோ இங்க வர வழியில பாத்தீங்கன்னா நிறைய கடை இருக்கு. அங்க மட்டும் இல்ல, இந்த கோவில்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இருக்கு. இங்க என்ன ஸ்பெஷல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் வந்து அதிகமா இந்த மாதிரி பாரம்பரியமான பொருளெல்லாம் கிடைக்காது. இந்த மாதிரி இரும்பு வடச்சட்டி இதெல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்கன்னா கிடைக்கும். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா அஃபோர்டபுளாக தான் கொடுப்பாங்க. ஆஹ் இந்த அது மட்டும் இல்லாம வந்துட்டு இவங்ககிட்ட கேட்கலாம். ஆஹ் அம்மா வணக்கம், உங்க பேரு?
செல்லம்மா.
ஓகே, இந்த கடை எத்தனை வருஷமா போட்டிருக்கீங்க?
நாங்கள் நாற்பது வருஷமாக போட்டுருக்கோங்க.
ஓகே, இந்த ஊரா நீங்க?
இதே ஊர் தாங்க.
இதே ஊர்ல இங்க வந்து எப்ப எத்தனை நாளா போடுறீங்க?
நாலு நாளாக போட்டுருக்குறோம்.
ஓகே, இதுக்கு முன்னாடி கடை எங்க வச்சிருக்கீங்க?
சந்தைக்கு போவோங்க.
ஓ, சந்தையில வித்துட்டு இருக்கீங்களா? சூப்பர். இந்த வருஷம் நோம்பி எப்படி இருக்கு?
வியாபாரம் சரி, மழை வர மழை வர பிடிச்சிருச்சு.
ஆ, அதனால சொதப்பிடுச்சா?
ஆமாம்,
சரி, ஓகே. மத்தபடி உங்களுக்கு வியாபாரம் ஓகே தானே?
வியாபாரம் சரியில்லை கண்ணு.
மழை வந்தனால வந்து சொதப்பு.
மழை மூணு நாளாக மழை.
சரி, ஓகே, நாம கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். ஓகே, நல்லா இருக்கணும் வியாபாரம்னு. ஓகேவா? Thank you. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் வந்துங்க செல்வம்ங்க என்கிற சாந்தகுமார்.
செல்வம் என்கின்ற சாந்தகுமார் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா.
Okay, super. கோவில் திருவிழாலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அருமையாக போயிட்டுருக்குதுங்க. ஆனால் மழை வந்து ரொம்ப இம்சை பண்ணி போயிடுச்சுங்க.
ஆ ஆ
அதாவது மோ தேர் சோடிக்கிற நாள் செவ்வாய்க்கிழமை இரவு, நேற்றுக்கு புதன்கிழமை பகலில், மறுபடியும் வியாழக்கிழமை மூணு நாள் மழை வந்து எல்லாம் கூட்டத்தை கரைச்சிருச்சுங்க.
ம் ம் ம்
மற்றபடி நாங்கள் செய்கிற வேலையை செஞ்சு சிறப்பாக நடத்திட்டு தான் இருக்கிறோம். கூட்டம் வந்து
ஓகே, நீங்க தான் வந்து காலம் இந்த இது செய்றீங்களா அந்த கோவில்ல?
ஆமாம், எங்கள் பரம்பரைங்க, எங்கள் குடும்பத்தார் தான் செஞ்சிட்ருக்குறோமுங்க.
ஆ, எத்தனை வருஷமா இந்த ப- பரம்பரை பரம்பரையா பண்றீங்க?
பரம்பரை பரம்பரையாக நானூறு ஐநூறு வருஷத்தில் நானூறு வருஷத்துலேருந்து எங்கள் இருக்குங்க.
நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்கள் எல்லாம் மூதாதையர்கள்.
எல்லாரும் சேர்ந்து வருஷம் வருஷமா உங்களோட இதுல இருந்து வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, வழி வழியாக வழி வழியாக ஆமாம் வந்துட்டுருக்குதுங்க.
இந்த கோயிலோடைய சிறப்பம்சம் எங்களுக்கு சொல்றீங்களா?
என்னங்க இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து வந்த தெய்வமுங்க. நாங்கள் வந்து சிதம்பரத்துக்கு கிழக்க தெற்கு பிச்சாவரங்கிற ஏரியாவில் நாங்கள்லாம் குடியிருந்துட்டு கடலில் மீன் பிடிக்கும் விவசாயம் பண்ணோமா பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து அங்கே ஒரு சிறு கோயில், குட்டியாண்டவர் சாமி கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
ம்
அந்த கோயிலில் இந்த மூணு தெய்வங்களையும் வச்சு பரிபாலனம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இந்த குருநாதர்
குருநாதர் அதாவது சிறு லே சைஸு குழவைக்கல் சைஸில் தெய்வங்களை வச்சு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ ம்
அப்புறம் கடைசியில் காலப்போக்கத்தில் வேறு இந்த நவாப்பாச்சிகள்லாம் வரக்குள்ளார எங்ககிட்ட வந்து அவங்கெல்லாம் பொண்ணு கேட்டதாகவும் அதுக்கு நாங்கள்லாம் கொடுக்க மறுத்ததாகவும் உடனே அவங்களுடைய கெடுபிடிக்கு ஆளாக வேணும், அதனால் நம்ம ஏரியா கடந்து போயிடலான்னு எல்லாம் அந்த கூட சுமையாக அதில் வச்சு எடுத்துகிட்டு எல்லாம் வந்துருக்குள்ளார பக்கத்தாலேயே ஒரு சின்ன ஓடை இருக்குதுங்க.
ம் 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 ஆ ஆ ம்
அதில் நிறையா தண்ணி பெருக்கெடுத்து ஓடிட்டு இருந்திருக்குது.
ம் ம்
எங்கள் மூதாதையர்களில் யாரோ ஒருத்தர் பெரியவர் அருள் வந்து கொதிச்சு இது பண்ணால் அந்த தண்ணி வற்றி தடவழி மாதிரி விட்டுருச்சு.
ம் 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 ஆ
உடனே இவங்க ச சுமந்துட்டு வந்து நேராக சேலம் எல்லா விருத்தாசலம் நெய்வேலி இப்படி வந்து ஒவ்வொரு இங்கே வந்து அந்த மூணு தெய்வங்களையுமே இங்கே இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா, திக் ஃபாரஸ்ட்டு.
ம் ஆ
அப்போ வந்து யாரோ ஒரு பாண்டிய மன்னன் வந்து இங்கே பள்ளிப்படை அமைச்சு வேட்டையாட போனால் மண்டபம் அமைக்கிறோமில்லங்க, அந்த மாதிரி அமைச்சு ஒரு இது வச்சுருக்காரு.
ஆ
இந்த பள்ளிப்படையாக இருந்திருக்குதுங்க. தங்கு மண்டபம், வேட்டை தங்கு மண்டபமாக இருந்திருக்காரு. நாங்கள்லாம் வந்து அங்கே அந்தியூரில் தங்கி இருந்துட்டுங்க.
ம்
அப்புறம் கடைசியில் அவங்ககிட்ட நாங்கள் படைப்பிரிவுகளில் நாங்கள் சேர்ந்துக்கிறோம், எங்கள் பூசாரி வம்சத்தை சேர்ந்தவங்களாம் ஆளுக்கு குடும்பத்துக்கு ஒருத்தராக சேர்ந்துக்கிறோம், எங்களுக்கு அந்த பணி அந்த படை கொடுக்க வேணும், அந்த இடத்த கொடுக்க வேணும்னு சொல்லி இது பண்ணிங்க.
ம் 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 இடத்த ம்.
அங்கே வந்து மூணு தெய்வத்தையும் வச்சுங்க. ஒரு தெய்வம் அப்போ வந்து சைவர்களுக்கு வைணவர்களுக்கு போட்டா போட்டி இருந்தது இல்லைங்க, நாமதாரிகளுக்கு திருநீறவங்களுக்கு.
ஆமா.
அதனால் வந்து அவங்களுக்கு எல்லோரும் வந்து ச சமமாக கும்பிட வேணுங்கிறதுக்கு ஒரு லிங்கத்துக்கு குருநாதராகவும் ச சிவனுடைய அம்சமாகவும், இன்னொரு லிங்கத்துக்கு பெருமாள் சாமியாகவும், பெண்கள் வழிபாட்டுக்கு காமாட்சி அம்மனாகவும் வச்சு எல்லாம் வச்சு அதுகளுக்கு சிலைகள் அமைச்சு அங்கேருந்து இங்கே வந்து தனியாக ஒரு இடம் வனக்கோயில்னு அந்த அம்மா இங்கே வந்து தவம் பண்ணுறதுக்கு வர்ற மாதிரி காமாட்சி அம்மன், அதுக்கு பாதுகாவலர் குருநாதரும் மகாவிஷ்ணு வர்ற மாதிரி இங்கே வந்து ஒரு நாள் தங்கியிருந்து அந்த இதை பண்ணிட்டு போவாங்க.
ம். ம். ஆ. ஓகே.
இவங்களுக்கெல்லாம் காவலாக இருக்கக்கூடிய வீரபத்திரருங்க.
ஆ.
அந்த வீர வீரபத்திரருக்கு தான் கிடா வெட்டுங்க காவல் தெய்வத்துக்கு. அதனால் இங்கே வந்து கிடா வெட்டெல்லாம் உண்டு.
ம்.
அங்கே மடப்பள்ளி கோயிலில் கிடையாதுங்க.
ஆ. சோ
இப்படி தான் வருஷத்தில் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாவது வாரத்தில் வரக்கூடிய புதன்கிழமை இதுக்கு பண்டிகை வருங்க.
ம்.
இங்கே வந்து முதல் நாள் வந்து தேர் வந்துட்டு போவோங்க, சிலைகளெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு கொண்டு போவோம். அப்புறம் மூணு நாலு நாளைக்கு சேவார்த்திகள் அங்கே தரிசனம் மண்டபத்தில். சனிக்கிழமை இரவோடு முடிச்சிருவோங்க பண்டிகையை.
ம்.
அந்த சமயம் வந்து இவர் வீரபத்திரங்க வீட்டு இருக்கிறதுனால தான் கிடா வெட்டி பொங்கல் வச்சு எல்லாம் ஒரு வேண்டுதல் வச்சு இங்கே எல்லா படையல் விருந்துகள் பேரெல்லாம் குருநாதருக்குன்னு தான் பேருங்க.
ம். ம்.
அவர் ஏற்றுக்கிறாரு. அவர் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய வீரபத்திரருக்கு தான் இது உண்மையாக கிடா வெட்டலாம்.
இப்போ இந்த கல் வந்து வளருது சாமி வந்து.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது யுக யுகமாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க.
ஆ.
அப்போல்லாம் சிறுசாக இருந்திருக்கலாம். எங்கள் காலத்தில் எங்களுக்கு கண் பார்வைக்கு இப்படி இருக்குது.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு வளர்ச்சி உண்டுங்கிறாங்க.
நீங்க பார்த்தபோது எப்படி இருந்தது? இதே மாதிரி தான்.
நாங்கள் பார்க்க போல இப்படியே தான் இருந்ததுங்க.
ஆ.
அப்படியே இன்ச்சு கணக்கில்லைங்க. ஒரு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு அது தலைக்கட்டு தலைக்கட்டாக வளர்ந்து இருந்தால் குன்னா வளர்ந்த குருநாதர், குன்றாய் வளர்ந்த குருநாதர் தான் குன்னுன்னு சொல்லுவாங்க.
இன்ச்சு கணக்குல ஆ வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆ. Okay okay.
இதை வச்சு நாங்கள் பரிபாலனை பண்ணிகிட்ருக்கோம். எங்களது குடும்பம் நிறையா இருக்குது, பங்கு பங்காளி இருக்காங்க.
ஆ.
இது பரம்பரை நிர்வாகத்தில் நடந்துகிட்ருக்குதுங்க.
ஓகே. இப்போ தேர் வந்து இப்போ அங்க இது முடிஞ்சு இங்கே திருப்பி வந்து கொண்டு வந்து நிறுத்திடுவீங்க.
இல்லைங்க, இங்கிரு அங்கேருந்து தான் தேர் இங்கே வரும்.
ஆ.
அந்த சிலைகளை கொண்டு வந்து அந்த பிரகாரத்துகளில் குருநாதருடைய பிரகாரத்தில் குருநாத சாமி, பெருமாளுடைய பிரகாரத்தில் பெருமாள் சாமியும், காமாட்சி அம்மனுடைய பிரகாரத்தில் காமாட்சி அம்மனையும் வச்சு இங்கே சிறப்பு பூஜையெல்லாம் பண்ணி அந்த ஒரு நாள் இங்கே இருந்துட்டு சாமி மறுபடியும் அங்கேயே போயிருங்க.
ஓ, இங்கே. ம். ம். அங்கே போய்
அங்கேயே போயிடும். அங்கே வந்து மூணு நாளைக்கு தரிசனம் பக்தர்களுக்கு.
மடத்து பள்ளியில.
ஆமாம், மடப்பள்ளியில். அப்புறம் அது முடிஞ்சதும் அதை கொண்டு போய் அங்கே உள்ளேயே வச்சு எல்லாம் பண்ணிக்குவோம். இங்கே வாரத்து வாரம் இங்கே பூஜை நடக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை இரவு நைட்டு எட்டு எட்டு ஒம்பது டு பத்துக்குள்ளே, எட்டு எட்டு டு ஒம்பதுக்குள்ளே இங்கே நடக்குது.
ம். இங்க நடக்கும்.
ஆமாங்க, வார வாரம் நடக்குது.
வார வாரம் நடக்கும். ம்.
வாரக்கட்டில் பூஜை தானுங்க.
ஆ.
மற்ற நாள்களில் ஏதாவது திக்கு பாரா ஏதாவது கிடா வெட்ட முடியாத சூழ்நிலையில் இந்த பக்கம் விட்டுருந்தாங்களா அதுகளை இட நாள்களில் விட்டு வந்து ஞாயிறு தே புதன் வியாழன் இப்படி வச்சுட்டு போவாங்க.
ஆ. ஓகே.
ஓகேங்க, ரொம்ப சூப்பரா வந்துட்டு இவ்வளோ தெளிவா சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப அழகா எங்களுக்கு இந்த வரலாறு சொன்னீங்க. Thank you. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் விமல்.
என்ன பண்றீங்க?
நான் வந்து வண்டி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன்.
என்ன வண்டி? ஓகே ஓகே, சரி ஓகே. நீங்க இந்த ஊரா?
பவானி.
பவானில இருக்கீங்க. ஸோ இந்த ஊர் தேர் திருவிழா எப்படி இருக்கு?
இந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாள் சிறப்பாக இருக்கும்.
இந்த இந்த வருஷம் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது.
சிறப்பா இருக்கு. ஸோ மழையெல்லாம் வந்தது, அதனால வந்து கொஞ்சம் இதுவா இருக்குன்னு சொல்றாங்களே.
எதுவாக இருந்தால் என்ன, மழை வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க, மழையோட கொண்டாடுங்க, நல்லா இருக்கும்.
சரி சரி ஓகே. இந்த தேர் திருவிழால என்ன சிறப்புன்னு சொல்லுவீங்க?
என்ன சிறப்பு? குதிரை சந்தை சிறப்பு, மாட்டு சந்தை சிறப்பு, ஆட்டு சந்தை இருக்கு, எல்லா சந்தையும் சிறப்பு.
நீங்க நீங்க
வாங்க, சிறப்பாக கொண்டாடுங்க.
உங்களுக்கு என்ன சிறப்பு?
எனக்கு என்ன, நாங்கள் வந்து பார்த்தோன்னா வருஷம் வருஷம் பசங்களோட வருவோம். நீட்டாக வந்து பார்த்தோன்னா ஆடை இருப்போம், கோழி இருப்போம், நீட்டாக சாப்பிடுவோம். ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே சந்தோஷமா இருக்கும்.
அந்த இடம் எங்க இருக்கு? நீங்க சா
அந்த இடம் இங்கே தான். இது வனம், இது பேர் வனம், குருநாதசாமி கோவில் வனம் இது. நாங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே சந்தோஷமா இருப்போம்.
இந்த கோயில் பத்தி ஏதோ வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
இந்த கோயில் பற்றி வரலாறு தெரியாது. அதை வந்து பார்த்தோன்னா எங்களை பெற்றோருக்கு வரலாறு தெரியும், எங்களுக்கு வரலாறு தெரியாது. ம்
நீங்க வந்து கோயிலுக்கு வந்து அழகா மட்டன் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு போவீங்களா?
ஆமாம், நீட்டாக வந்து பார்த்தோன்னா மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு ஆடை இருப்போம், ஒரு கோழி இருப்போம். ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதான் பண்ணிகிட்டே இருப்போம்.
என்னது?
ஒரு வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு, ஒரு கோழி, இது எல்லாமே நாங்கள் வந்து அறுத்து இந்த வருஷம் இப்போ நம்ம ஒரு ஆடு அறுத்தோம், ஒரு கோழி அறுத்தோம், ஒரு ஆடு,
இந்த வருஷம் என்ன பண்ணீங்க? என்னது? ஒரு ஆறு, ஒரு கடல், ஒரு ஆடு, ஒரு கோழியா?
ஒரு கோழி. ஆமாம்,
சூப்பர் சூப்பர். நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லா இப்போ தான் சாப்பிட்டோம்.
சரி ஓகே.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தூரி ஆட போகிறோம். இன்னும் தூரி ஆட போகிறோம். எங்கள் நண்பர்கள் இவங்களாம்.
நண்பர்கள்.
ஆ, அப்படியே வீடியோ அங்கே எடுங்களே.
ஆ எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
ம், நீட்டாக அங்கே போக போகிறோம்.
சரி எல்லாரும் வந்துருங்க.
ம், இங்கே பாருங்க, இவங்களாம் என் நண்பர்கள்.
ஆ
நாங்களாம் வருஷம் ஒரு டைம் இப்படி தான் வருவோம், பசங்களோட வருவோம்.
ஆ
இப்போ போய் தூரி ஆட போகிறோம். அங்கே போய் ஆட்டு சந்தை, மாட்டு சந்தை, குதிரை சந்தை எல்லாம் பார்க்க போகிறோம்.
ரேட் எல்லாம் எப்படி ஓகேவா?
ரேட்டெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் எச்சா தான் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
ரேட்டு மட்டும் கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும்.
ஆ, பத்து ரூபா தண்ணி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆ, எல்லாம் ஆ எல்லாம் தான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
பொசுக்குன்னு உண்மை சொல்லிடுவாரோ?
பத்து ரூபா தண்ணி இங்கே பதினஞ்சு ரூபா, ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்து தானே குடிச்சாகணும். ம் ம்.
சரி ஓகே. இதே மாதிரி எப்போ ஹாப்பியா இருங்க. Thank you. ஒரு வழியா குருநாத சாமி கோயில் வந்து தேர் திருவிழாவுக்கு வந்தாச்சுங்க. வந்துட்டு கிளம்ப போறோம். ஸோ எல்லாரும் வந்து சொன்னாங்க பயங்கரமா மழை, இந்த நாலு நாளா பயங்கரமா மழை, அதனால வந்துட்டு கூட்டம் எல்லாம் இல்லை, அவ்வளோ கூட்டம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என் நேரமோ என்னவோ தெரியல, மழையெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ வந்து மணி அஞ்சு மணி ஆக போகுது, இன்னும் மழையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆஹ் பயங்கர வெயில், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து ஒவ்வொரு இடமா போயிட்டு வந்தேன். ஏன்னா அந்த அளவுக்கு வெயிலா இருந்தது. அப்புறம் மாட்டு சந்தை, குதிரை சந்தை எல்லாம் பார்த்தாச்சு. முக்கியமா வந்து இந்த குருநாத சுவாமியோடைய அந்த வரலாறு சொன்னாங்க. ரொம்ப சூப்பரா இன்னைக்கு எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா வந்து அதோடைய பாரம்பரிய கதையில இவ்வளோ இருக்கா அப்படின்னு எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல இன்ச் பை இன்ச் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வளரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எனக்கு கேட்கும் போதே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஓ, இந்த மாதிரிலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தேர் திருவிழா வந்து மொத்தமாக இன்னும் சண்டே வரைக்கும் நடக்க போகுதுங்க. நாலு நாள் மொத்தம் சண்டே வரைக்கும் நடக்க போகுது. இன்னும் நிறையா மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாக ஹோல் நிறையா ஊர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. கர்நாடகாலேருந்து, இந்த பக்கம் பர்கூர்லேருந்து, ஈரோடு, ஈவன் சென்னை, பெங்களூர் எல்லா ஊர்ல இருந்தும் இந்த கோவில் தேர் திருவிழாவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்டு இது வந்துட்டு ஆசியாவிலே வந்துட்டு நம்பர் ஒன் தேர் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான தேர் திருவிழா தான். ஸோ இந்த விளாக்ல நான் உங்ககிட்ட இதை பற்றி சொன்னதில் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை பார்த்து வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க அந்தியூருக்கு. அண்ட் இங்கே கோயிலுக்கு வர்றது கூட பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் எல்லாரும் பத்திரமா வந்து வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு வாங்க. Bye bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.